எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா வந்து எங்கள் அம்மா வந்து புதுசாக வளையல் வாங்குறாங்கன்னு சொன்னேன் இல்லைங்களா, அந்த வளையல் தான் இப்போ வாங்கின்னு வந்துக்கிறாங்க. ஸோ 10 டேஸ் அப்புறம் நான் வந்து இந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். ஏன்னா வந்து 10 டேஸ் எப்படி இருக்குது யூசேஜ் பார்த்து தான் வந்து போஸ்ட் பண்ணலான்ட்டுக்காகவே போஸ்ட் பண்ணேன். ஸோ இன்றைக்கி வந்து இந்த வளையல் புது டிசைனாக பழைய டிசைனாக நீங்களே சொல்லுங்கள். ஸோ இது எனக்கு தெரிஞ்சு வந்து பழைய டிசைன் தான். ஆனால் அன்றைக்கின்னு பார்த்தீங்கன்னா இந்த டிசைன் மட்டும் தான் இருந்துச்சு. ரொம்ப ஒரு டிசைன் இந்த டிசைன் மாதிரி தான். இந்த கிட்டக்கிட்ட 4-5 பேர் இதே டிசைன் தான் வாங்கிட்டு போனாங்க. அன்றைக்கி வளையல் வாங்குவவங்கெல்லாம் வந்து மற்ற வளையல் போட்டு போட்டு பார்த்துட்டு கூட இந்த வளையல் போட்ட உடனே தான் அவங்களுக்கு பிடிச்சி போய் இந்த டிசைன் வாங்கினாங்க. அந்த இந்த மாதிரி டிசைன் நான் காமிக்கிறேன். எங்கள் அம்மாவுக்கு வந்து இந்த டிசைன் மேலே ரொம்ப வாட்டி வாங்கணும் வாங்கணும் போய் வந்து ரிப்பீட்டடாக GRTக்கு போய் பார்ப்பாங்க. ஸோ இதே டிசைன் தான் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. அதே டிசைன் தான் இப்பயும் வாங்கின்னு வந்தாங்க. அன்றைக்கி வந்து நிறைய 2லேருந்து 3-4 பேர் வந்து இந்த டிசைன் தான் வாங்கி ப்ளஸ் பில்லும் போட்டு வாங்கிட்டு போயிட்டாங்க. ஏன்னா அன்றைக்கின்னு பார்த்தீங்கன்னா இந்த டிசைன் தான் ஏகப்பட்ட இருந்துச்சு. ஸோ அதை தான் சொல்கிறேன், எந்த டிசைன் நீங்கள் கெஸ் பண்ணுங்கள். ஸோ வாங்க காமிக்கிறேன். வித் பில்லு தான் நான் காமிக்க போகிறேன். எவ்வளோ வேஸ்டேஜ் எவ்வளோ மேக்கிங் போட்டாங்க, மேக்கிங்கில் வேஸ்டேஜ் மட்டும் தான் எவ்வளோ போட்டாங்க நான் சொல்கிறேன். பாருங்கள், இந்த டிசைன் தான் அன்றைக்கி. ஸோ அன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இதுதான் பில்லிங்கே இதுதான் பண்ணாங்க நிறைய பேர். ஸோ மற்ற டிசைன் மூவிங் அந்த அளவுக்கு இல்லை. இப்போல்லாம் இந்த டிசைன் தான் இருக்குது போல். நீங்களே இப்போ போனாலும் GRTக்கு போனாலும் இந்த டிசைன் அட்லீஸ்ட் ஒரு குறிப்பிட்ட ஒரு இப்போ எல்லா சைஸ்க்கும் கிடைக்கும். ப்ளஸ் வந்து இதுதான் நிறையாவும் இருக்குது. மற்ற டிசைன் விட இந்த டிசைன் நிறைய காமிப்பாங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா வந்து இந்த நார்மல் பிளெயின் பேங்கிள் மேலே இந்த மாரி குட்டி குட்டி போ இருக்கு இல்லைங்களா, போ டைப் அந்த ஒரு மாதிரி அந்த டைப் தான் டிசைன் கொடுத்துக்கிறாங்க. நான் இன்னும் ஜூம் பண்ணி காமிக்கிறேன். ஸோ இதுதான் இதே டிசைன் தான் சுற்றி எல்லா இடத்துலையும் இருக்குது. ஸோ பிளெயின் பேங்கில் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஒடுங்கும் இல்லைங்களா, கொஞ்சம் லைட் வெயிட்டாக தான் இருக்கும். ஆனால் வெயிட் பார்த்திங்கன்னா யூசேஜ் பண்ணலாம், டெய்லி யூஸ் பண்ணலாம், எல்லாமே பண்ணலாம். ஸோ பார்த்திங்கன்னா வெயிட் பார்த்திங்கன்னா கொஞ்சம் இதாக இருக்கும். கொஞ்சம் லைட்டாக ஒடுங்கி இருக்கிறதுக்காக வந்து உள்ளே வந்து பிளாஸ்டிக் பேங்கிள் கொடுத்துக்கிறாங்க. பார்த்திங்கன்னா இங்கே GRT simple கூட இருக்கும். GRTயில் தான் வாங்கியிருந்து. இது பார்த்திங்கன்னா GRT தான் வாங்கியிருந்து. நாங்கள் ஒரு குண்டுமணி நகர்னாலும் GRTக்கு தான் போய் வாங்குவோம். ஏன்னா எங்கள் வீட்டிலேருந்து GRT பார்த்திங்கன்னா வெறும் 2 நிமிஷம் 3 நிமிஷம் தான் வண்டியில். ஸோ அவ்வளோ பக்கத்தில் இருக்கனால நாங்கள் வந்து சும்மா சும்மா போய் கூட அட்லீஸ்ட் விசிட்டட் கொடுத்துட்டு வரோம். அந்தளவுக்கு பக்கமாக இருக்குது GRT எங்களுக்கு. ஸோ இது பார்த்திங்கன்னா வந்து இந்த வளையல் தான் வாங்கிட்டு வந்தோம். பழைய வளையல் போட்டுட்டு அதே கிராமில் இந்த கிராம் வாங்கிட்டு வந்தோம். இது எவ்வளோ கிராமுன்னு பார்த்தீங்கன்னா வந்து 2.5 பவுனு 20 கிராம் தான் இருக்குது. நாங்கள் பழைய வளையல் போட்டிருந்தது வந்து 19 கிராமு. இது பார்த்திங்கன்னா 20 கிராம், 1 கிராம் கூட வந்து வாங்கின்னு வந்துக்கிறோம். கூட போட்டு வாங்கிட்டு வந்தோம். இந்த சைஸ் பேங்கிள் சைஸ் பார்த்திங்கன்னா வந்து 26. எங்கள் அம்மாவுக்கு வந்து கை வந்து 26 தான், எனக்கும் 26 தான். ஆனால் ஸ்டார்டிங் ஃப்ரம் 24 பெரியவங்களுக்கு. இந்த வளையல் பார்த்திங்கன்னா 24 தான். இந்த வளையல் பார்த்திங்கன்னா 26 தான். இது பார்த்த உடனே பார்த்திங்கன்னா நல்லா பார்வையாக இருக்குது. பார்த்திங்கன்னா 2.5 பவுன் சொன்னாலும் யாரும் நம்ப மாட்டாங்க, கண்டிப்பாக 3 பவுன் சொல்லலாம். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. ஸோ அதனால் நிறைய பேர் போட்டு போட்டு பார்த்துட்டு நானே பார்த்தேன். நிறைய பேர் வேறு பேங்கிள் போடுறாங்க, இல்லை இது கொஞ்சம் சிம்பிளாக தெரியுதுன்னாங்க. அப்புறம் இது போட்டு பார்ப்போங்க, இல்லை இது சூப்பராக இருக்குது, இது கொஞ்சம் கிராண்டாக லுக்கு கொடுக்குது, ஒரு வளையல் போட்டாலும் நல்லா லுக்காக இருக்குது, அப்புறம் 2 வளையல் போட்டால் இன்னும் லுக்காக கொடுக்குது, பேசாமல் நாங்கள் இது வாங்கிக்கலாம், அந்த மாதிரி தான் பேசினாங்க. அந்த மாதிரி தான் நிறைய பேர் இது வாங்கினாங்க.
மற்ற பேங்கிளோட இது நான் அன்றைக்கி ரொம்ப காம்படிஷனாக இருந்துச்சு இந்த பேங்கிளுக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. இதே டிசைன் தான் கிடச்சிச்சு. அம்மா பல நாள் வாங்கணும் வாங்கணும் ஆசைப்பட்ட டிசைன் இது. பார்த்தீங்கன்னா துணியிலலாம் மாட்டாது. இந்த மாதிரி பண்ணிங்கன்னா துணியில் மாட்டாது. மற்ற வழியில்னா வந்து இதில் மாட்டி இப்படி நூல் எடுத்து இப்படி வந்தால் நூல் வரும் கைக்கு. நான் போன வீடியோவில் காமிக்க மறந்துட்டேன் எங்கள் அம்மாவோட பழைய பேங்கிளில். இது பார்த்திங்கன்னா நம்ம துணியில் இப்படி இப்படி தேய்ச்சி தேய்ச்சி பார்த்து வாங்குங்க. அப்போ உங்களுக்கு தெரியும், ஒரு கிளாரிஃபிகேஷன் தெரியும். ஏன்னா வந்து துணியில் இப்படி தேய்க்கும் போதே ஒரு வாட்டி ஒரு நூல் மாட்டிச்சுன்னா கண்டிப்பாக அதில் வந்து எப்பயுமே நூல் மாட்டும். நம்ம துணியில் போடும்போது நம்ம கை வச்சு இப்படி லைட்டாக இப்படி தேய்ச்சாலே வந்து துணியிலேருந்து நூல் ஒன்று ஒன்றா எத்துன்னு வந்துடும். அந்த மாதிரி பேங்கிள் வாங்காதீங்க. இது பார்த்திங்கன்னா நல்லா நூல் மாட்டல, ஒன்றும் மாட்டல, சாஃப்டாக ஸ்மூத்தாக போகுது பாருங்கள். இல்லை துணியில் தலையில் கூட முடி கூட சில நேரத்தில் மாட்டும். அந்த மாதிரி பேங்கிள்லாம் வாங்காதீங்க, டெய்லி யூஸ் பண்ண முடியாது. ஸோ இது பார்த்திங்கன்னா வந்து எங்கள் அம்மா அப்படியும் அந்த வளையல் பழைய வளையல் வந்து எப்படி போட்டிருந்தாங்கன்னா துணியில் மாட்டும்காக முன்னாடி ஒரு கண்ணாடி வளையல், பின்னாடி ஒரு கண்ணாடி வளையல், நடுவில் இந்த கோல்டு பேங்கிள் தான் போட்டிருந்தாங்க. அப்பயும் துணியில் மாட்டுச்சுன்னு சொன்னாங்க, முடியலலாம் மாட்டுச்சுன்னாங்க. ஸோ இது பெஸ்ட்டான வளையல் தான் நான் நினைக்கிறேன். ஸோ இது வாங்கிட்டு வந்துக்கிறாங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு 5 இயர்ஸ் யூஸ் பண்ணிட்டு மறுபடியும் போட்டு புதுசு எடுத்துக்கலாம். ஏன்னா 5 இயர்ஸ் 6 இயர்ஸ் யூஸ் பண்ணலாம். ஏன்னா இந்த மேலே இருக்கிற டிசைன்லாம் கொஞ்சமாக தேயும். தேயும் போது பார்த்தீங்கன்னா லைட்டாக ஒடுங்கும், அந்த மாதிரி இருக்குது. நம்ம அதுக்காக நம்ம வந்து புதுசாக வாங்கி வாங்கி பீரோவில் வச்சு அப்போ யூசேஜ் என்ன இருக்குது, ஒன்றுமே இல்லை. இவ்வளோ காசு கொடுத்து நம்ம வாங்கியிருக்கிறோம், ப்ளஸ் வேஸ்டேஜ் போட்டிருக்கிறோம். பீரோவில் வச்சு நாளைக்கு புது டிசைன் வாங்கணும்னா மறுபடியும் இதை போட்டு வாங்கணும் வேணான்ட்டுக்காக எங்கள் அம்மா என்னென்னா கையிலே போட்டுக்கோமா, நீ அவுத்தே வைக்காத, பரவாயில்ல, டெய்லி யூஸ் பண்ணி எவ்வளோ தேய்தோ பார்த்துக்கலாம். அப்புறம் வேணால் இன்னும் ஒரு 5 வருஷம் கழிச்சு இதை போட்டிருக்கணும், இன்னொரு புது டிசைன் கூட எடுத்துக்கலாம். அப்போ நம்ம வந்து எல்லா வெரைட்டி டிசைனும் நம்ம போட்டுக்கிற மாதிரி தெரியும் நம்மளுக்கு வழியிலுக்கு. ஸோ அதனால் இது பார்த்திங்கன்னா இது எவ்வளோ வேஸ்டேஜ் போட்டாங்க நான் சொல்கிறேன் வாங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா இது பார்த்திங்கன்னா 2.5 பவுனு, 2.5 பவுனு பார்த்திங்கன்னா 20 கிராம்ஸ் இருக்குது கரெக்டாக. பழைய வளையல் வந்து 19 கிராம்ஸ் இருந்துச்சு. நிறைய பேர் வந்து நான் வந்து ரொம்ப ஸ்பீடாக பேசினா ஸ்பீடான்றீங்க, ரொம்ப ஸ்லோவாக பேசினா ஸ்லோவான்றீங்க. சரி பாருங்கள், நான் வந்து இதில் வந்து எவ்வளோ வேஸ்டேஜ் போட்டாங்கன்னு சொல்கிறேன், இன்னும் ஆஃபர் போயிட்டுருக்குன்னு சொல்கிறேன் இப்போ GRTயில். ஸோ இது பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து எப்போ வாங்கினோம் பார்த்தீங்கன்னா 9th ஏப்ரலில் தான் வாங்கினோம். கிட்டத்தட்ட இன்றைக்கி வந்து 19th April நான் இது வந்து நான் அப்லோட் பண்ண போகிறேன். ஸோ கிட்டத்தட்ட 10 நாள் யூஸ் பண்ணிவிட்டு பார்த்து தான் நாங்கள் சொல்கிறோம் ரொம்ப நல்லா இருக்குன்னால டிசைனு. ஸோ பார்த்தீங்கன்னா எங்களது பழைய பேங்கிள் எவ்வளோ இன்ச்சு பார்த்தீங்கன்னா வந்து 19 கிராம்ஸ் இருந்துச்சு. இது வந்து old bangle, gold bangle old தான் இது. இது பார்த்தீங்கன்னா வந்து 20 கிராம்ஸ் இருக்குது. புதுசாக வாங்கின கிராம் வெயிட் வந்து அன்றைக்கி ரேட்டு பார்த்தீங்கன்னா 6600. இன்றைக்கி ரேட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காலைல கால் பண்ணி கேட்டப்ப 6800 இருக்குது. ஸோ 200 ருபீஸ் ஜாஸ்தி ஆயிடுச்சு. ஸோ 6600 அன்றைக்கி ரேட்டுக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து நாங்கள் எங்களுக்கு லாஸ்ன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக லாஸ் கிடையாது. ஏன்னா நான் வந்து ஓல்டு பேங்கிள் போட்டு நியூ பேங்கிள் எடுத்துக்கிறேன். ஓல்டு பேங்கிளும் 916, இன்றைக்கி எடுத்துருந்தும் 916. ஸோ ஓல்டுலேருந்து கோல்டு, ஓல்டுலேருந்து நியூ எடுத்ததுனால எங்களுக்கு லாஸே கிடையாது நான் சொல்கிறேன். ஸோ லாஸ்ன்ட்டு எங்கன்ட்டு பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜ் மேலே தான் லாஸ் இருந்துச்சு. அது கூட போட்டு நம்ம வளையல் எடுக்கலாம், அப்போ அவங்களுக்கு என்ன லாபம் கிடைக்கும்? ஸோ அதனால் இது வந்து லாஸ் கிடையாது. இப்போ நம்ம புதுசாக வளையல் எடுக்க போகும்போது தான் நம்ம அந்த ரேட்லாம் பார்க்கணும். ஸோ இன்னும் கொஞ்சம் குறைஞ்ச பார்த்து எடுத்துக்கலாமா, இன்னும் கொஞ்சம் குறையும் போது எடுத்துக்கலாமா, அந்த மாதிரிலாம் யோசிக்க தோணும். நம்ம வந்து இதை போட்டு இது எடுக்கனால நம்ம குறையணுன்ட்டு வேஸ்ட் அவசியமே இல்லை. ஓல்டு போட்டு நியூ எடுக்கணும். ஸோ அன்றைக்கி ரேட்டுக்கு என்ன எடுத்தாங்களோ அதே தான் எடுத்துக்கிறாங்க. எனக்கு கம்மியே ஆகலை. 19 கிராம்ஸ் இருந்துச்சு அந்த கோல்டு. இப்போ நாங்கள் எடுத்துன்னு வந்து ஒரு மேலே ஒரு கிராம் போட்டு எடுத்துன்னு வந்துக்கிறோம், 20 கிராம்ஸு. அன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து எவ்வளோ இந்த அமௌண்ட் பழைய கோல்டுக்கு எனக்கு எவ்வளோ அமௌண்ட் வந்துச்சு பார்த்தீங்கன்னா 1,26,000 வந்துச்சு. ஆனால் புது வளையல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வளையல் பார்த்தீங்கன்னா 1,46,000 ப்ளஸ் வேஸ்ட் GST எல்லாம் இன்னும் போடல. அதெல்லாம் போட்டு பார்த்தீங்கன்னா வந்து 2,000 1,50,000 ஆயிருக்கு. இந்த வளையலோட ப்ரைஸ் வந்து 1,50,000. ஸோ 1,50,000 இந்த வளையலோட ப்ரைஸ். அப்புறமேட்டு 1,26,000 இப்போ ஓல்டு வளையல் போட்டேன். 1,26,000 வந்து பழைய வளையல். புது வளையலுக்கு மேலே வந்து 24,000 நாங்கள் கொடுத்துருக்குறோம். இங்கே இருக்குது பாருங்கள், 24,000 மேலே நம்ம கொடுத்துருக்குறோம், 24,500. இந்த வளையலுக்கு எவ்வளோ வேஸ்டேஜ் போட்டாங்க பார்த்தீங்கன்னா 9% போட்டுருக்குறாங்க. அன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃபர் போயிட்டுருக்கு. என்ன ஆஃபர் போயிட்டுருக்குன்னா வந்து கிராம் மேலே ஒரு கிராம் மேலே வந்து 50 ருபீஸ் வந்து கம்மி பண்ணுறாங்களாம். அந்தமாரி ஆஃபர் போயிட்டுருக்கனால அன்றைக்கி பார்த்தா 50 ருபீஸ் கம்மி பண்ணி ப்ளஸ் வந்து எனக்கு வந்து கொஞ்சமாக வந்து அந்த வேஸ்டேஜ் மேலேயும் 1% நம்ம கம்மி பண்ணாங்க. அங்கே இருக்கிற மேனேஜர் கிட்ட போய் நம்ம ரிக்வெஸ்ட் பண்ணலாம், இந்த மாதிரி இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணுங்கன்னு சொன்னால் அவங்க வந்து 1% இன்னும் கம்மி பண்ணுறாங்க. ஸோ அன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த பெங்களூர் வேஸ்டேஜ் எங்களுக்கு எவ்வளோ ஆயிடுச்சுன்னா 9% தான் ஆயிருக்கு, ரொம்பலாம் ஆகலை. நம்ம பெருசாக இதோட வேஸ்டேஜ் ஒரிஜினல் வேஸ்டேஜ் வந்து 11.2% இருந்துச்சு. ஒரிஜினல் வேஸ்டேஜ் வந்து 11.2%. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து கம்மி பண்ணி 9% கொடுத்துருக்குறாங்க. ப்ளஸ் GST போட்டே போடணும். ஸோ 9% வந்து ஒரு நார்மலான விஷயம் தான். நம்ம பெரிய பெரிய கிராம் நிறைய கிராம் எடுக்கும்போது நமக்கு வேஸ்டேஜ் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இதே 1 கிராம் 2 கிராம் எடுக்கும் போது பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜ் வந்து ஜாஸ்தி இருக்கும். ஸோ அது பார்த்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி தான் அவங்க கால்குலேட் பண்ணாங்க. 2 கிராம்ஸ் எடுத்திங்கன்னா 18% வேஸ்டேஜ் போடுறாங்க. 1 கிராம் எடுத்திங்கன்னா 18% வேஸ்டேஜ். அதுவே வந்து 8 கிராம்ஸ் 10 கிராம்ஸ் மேலே எடுத்திங்கன்னா நினச்சிக்கோங்களா, நம்மளுக்கு வந்து வேஸ்டேஜ் வந்து கொஞ்சம் கம்மியாகவே இருக்கும். இந்த வளையல் மேலாம் ரொம்ப வேஸ்டேஜ் கம்மி தான், 9% தான் போடுறாங்க. ஸோ 9% நம்ம மற்ற கடைக்கு போனாலும் 6% போடுறாங்க. மினிமம்னு ஸ்டார்டிங்கே 6%, 6 to 9% இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு 3% கொஞ்சம் அதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் வரும். ஸோ நம்ம ஜிஆர்ட்லேயே போய் வாங்கலாம், தப்பு இல்லைன்ட்டு. ஸோ ஜிஆர்ட்லேயே போய் வாங்கினா இந்த கோல்டு பார்த்தீங்கன்னா பெங்களூரோட கோல்டு பார்த்தீங்கன்னா 1,50,000. ஸோ சொல்லிட்டேன். ஸோ இந்த டிசைன் நல்லா இருக்குது. இந்த டிசைன் இன்னமும் இருக்கும். எல்லா ஜிஆர்ட்லேயும் இந்த டிசைன் ரொம்ப மூவிங் இருக்குன்னு நினைக்கிறேன். அதுதான் இந்த டிசைன் தான் வச்சுருக்கிறாங்க. நீங்கள் எப்பயாவது பேங்கிள் இன்னும் நல்லா கலெக்ஷன் கிடைக்கணும் வாங்கணும்னு நினைக்கிறவங்க, நான் எப்போ சொல்கிறேன்னா பார்த்தீங்கன்னா பேங்கிள் மேலான்ட்டு போடுவாங்க ஜிஆர்டியில். பேங்கிள் மேலா புது வளையல் போட்டு பழைய வளையல் எடுத்துக்கலாம். ப்ளஸ் பழையஸ்லேயும் 50% குறைப்பாங்க, புது வளையலையும் 50% குறைப்பாங்க. அந்தமாதிரி டைமில் கூட போய் எடுத்துக்கலாம். அப்போ பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன் வரும். பேங்கிள் மேலா சொன்னாலே நிறைய கலெக்ஷன் வரும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃபர் போயிட்டுருக்கு. இந்த நியூ இயர் தமிழ் புத்தாண்டுக்கு ஒரு ஆஃபர் என்ன விட்டுருக்காங்க பார்த்தீங்கன்னா 50 rupees off on new gold purchase. இது மேலே ஒரு 50 ரூபாய் கம்மி பண்ணுவாங்க கிராம் மேலே. அதேமாதிரி சில்வரில் வந்து 25% ஆஃபர் கொடுத்துக்கிறாங்க. மேக்கிங்லேயோ வேஸ்டேஜ்லேயோ 25% ஆஃப் போயிட்டுருக்கு. யாராவது வாங்கினா தான் வாங்குங்க. ஓகே, அவ்வளோதான். இன்றைக்கி இந்த வீடியோட முடிச்சுட்டு நெக்ஸ்ட் வீடியோ என்ன வீடியோ சொல்லுங்கள், நான் போடுறேன். நிறைய வீடியோ இருக்குது. ஆக்சுவலி எனக்கு போடுறது தான் டைம் இல்லை. நிறைய வீடியோனா நெக்ஸ்ட் வந்து என்னோட ப்ரைஸ் ஒன்று வந்துச்சு GRTயில், அது நான் போடணும். நெக்ஸ்ட் வீடியோ கண்டிப்பாக நான் அதுவாக தான் இருக்கும். So until then, bye from bye.